எல்லா தலைவர்களும் ஆதரவாக நின்றும், ஆனால் ஒரு சதி திட்டத்தால் அன்னைக்கு மூப்பனார் ஐயா அவர்கள் இந்தியாவினுடைய பிரதமராக பொறுப்பேற்க முடியவில்லை. ஒருவேளை பொறுப்பேற்றிருந்தா இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சொல்லுவோம், maybe the best prime minister India had அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்தியிருப்போம். இன்னைக்கு வாசன் ஐயா இதனுடைய முடிவு என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் இமீடியட்டான ரிசல்ட் அதில் இருக்கும், நீங்கள் பாருங்க. ஆனால் இவங்க எல்லாருமே கொள்கை ரீதியாக அரசியல் செய்கிறவங்க, நேர்மையான அரசியல் களத்தில் இருக்கிறவங்க. இவங்களுக்கெல்லாம் வியாபாரம் பண்ண தெரியாது, பேச தெரியாது, அரசியல் களத்தை நேர்மையாக அணுக மட்டும்தான் தெரியும். திமுக சொல்லக்கூடிய பொய்களை தோலுரித்து காட்டுறோம். முப்பத்தி மூன்று மாதமாக தமிழக அரசியல் களத்தை உங்க முன்னாடி வைக்கிறோம். We are doing positive politics, pro incumbency government. பத்தாண்டுகள் வேலை செய்திருக்கின்றோம், அதனுடைய சாட்சியாக ஒரு வாய்ப்பு கேட்கிறோம். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மீது வைக்கப்படுகின்ற கடைசி குற்றச்சாட்டு தமிழகத்துல இவர்கள் இவர்களுக்கு எதிரானவர்கள், இவர்கள் இவர்களுக்கு எதிரானவர்கள், இது ரெண்டு வச்சுதான் அரசியல் ஓட்டிட்டு இருக்காங்க. அது எல்லாம் இந்த தேர்தலில் உடையுங்க. இத்தனை காலமா மைனாரிட்டி மெஜாரிட்டின்னு பேசி இஸ்லாமியர் நண்பர்களை சகோதரர்களை ஏழ்மையில வச்சதுதான் காங்கிரசினுடைய அறுபது ஆண்டு கால மத்திய அரசியல். தமிழகம் இன்னொரு மூப்பனார் ஐயாவுக்காக தொடர்ந்து காத்து கொண்டிருக்கிறது. அது வாசன் ஐயா அந்த எடுத்த அந்த சீறி அந்த பணியில போய் கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் தமிழகத்துல வரத்தான் போகுது.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
மைக். அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த அற்புதமான ஒரு சரித்திரம் திரும்பி பார்க்கக்கூடிய நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களே, பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா பெரிதும் மதிக்கக்கூடிய தலைவர்களே, அந்த பட்டியலில் முதல் தலைவராக இருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரசினுடைய அற்புதமான ஏழை மக்களுக்கான தன்னுடைய தந்தை என்னவெல்லாம் கனவு கண்டாரோ அதையெல்லாம் தமிழகத்தில் இந்தியாவிலே செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவோடு கைகோர்த்து தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக மோடி ஐயா அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இரும்பு மனிதனாக அவரோடு இருக்கக்கூடிய ஐயா ஜி கே வாசன் அவர்களே, இந்த அற்புதமான கூட்டத்தில் நம்மோடு கலந்து கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் பொறுப்பாளர் ஐயா அரவிந்த் மேனன் அவர்களே, நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய ஆற்றல் மிகுந்த தலைவர் அண்ணன் தேவநாதன் யாதவ் அவர்களே,
பாமகவின் மூத்த முன்னணி தலைவர் அப்புறம் சொல்லுங்க.
தமாகவினுடைய மூத்த முன்னணி தலைவர்கள் பொதுச் செயலாளர்கள் உட்பட இவர் இந்த கட்சியில மட்டும்தாங்க ஐயா எந்த கட்சியில பார்ப்பதை விட ஐயா மூப்பனார் அவர்கள் காலத்திலிருந்து ஐயா வாசன் அவருடைய காலத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம்.
மூத்த முன்னணி தலைவர் மூத்த முன்னணி அப்புறம் சொல்லுங்க.
இந்த காலத்தில் தொடர்ச்சியாக ஒரு பெரிய லாயல்ட்டி அப்படிங்கிறது அந்த கட்சியில் இருக்குதுங்க ஐயா. எப்பொழுதும் கூட தலைவர்களை விட்டுக் கொடுக்காமல் அவர்களோடு பயணம் செய்யக்கூடிய அற்புதமான இயக்கம். அதனால் மூத்த முன்னோடி தலைவர்கள் எல்லோரும் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்றார்கள். குறிப்பாக பொதுச் செயலாளர்களிருந்து ஆரம்பித்து ஒரு ஒரு தலைவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றிகளை தெரிவித்து, பாரதிய ஜனதா கட்சியில் என்னோடு இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய துணைத் தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள், செயலாளர்கள், எங்களுடைய மாவட்ட தலைவர்கள், தமிழ் மாநில காங்கிரஸ் தமிழ்நாடு முழுவதும் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா பகுதியினுடைய மாவட்ட தலைவர்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக முக்கியமாக நம்முடைய ஐயா ஜி கே வாசன் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். எனக்கு தெரியும் ஐயா வாசன் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய அந்த முடிவு நீண்ட ஒரு ஆலோசனைக்கு பிறகு எல்லா தலைவர்களையும் சந்தித்து பேசி தமிழகத்தில் அதற்கான ஒரு பெரிய முயற்சியை தொடர்ந்து வாசனை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, அதுக்கு முன்னாடி இருந்து இன்னைக்கு ஐயா அவர்களுக்கு தெரியும் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே ஒரு வலிமையான கூட்டணி, ஒரு வளமான தமிழகத்தை, உறுதியான பாரதத்தை உருவாக்குவதற்கு தேவைப்படுகிறது. எனக்கு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஐயா அவர்கள் முன்னோடியாக முன்னோடியாக முதல் காலை பதித்து தமிழகத்தில் வருகின்ற காலத்தில் அரசியல் எப்படி இருக்கும் என்பதற்கு இன்னைக்கு முதல் காலை ஐயா பதித்திருக்கின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் சொல்ல வேண்டும் என்றால் எப்பொழுதும் ஜி கே வாசன் ஐயா கிட்ட அரசியல் ஆலோசனை பெறக்கூடிய ஒரு மனிதன் நானும் அதிலே ஒருவர். எப்பொழுதும் ஒரு தொலைபேசி மூலமாக அவருடைய நீண்ட நெடிய அரசியல் அனுபவத்தை எப்பொழுதும் நான் பெற்றுக்கொள்வேன். காரணம், ஒரு நெஞ்சுரம் மிக்க மிக்கக்கூடிய ஒரு துணிவு துணிவான உறுதியான பொய் சொல்ல தெரியாத நேர்மையாக நேர்பட பேசக்கூடிய ஒரு தலைவர் அண்ணன் ஜி கே வாசன் அவர்கள். அதனால் ஐயாவை நான் புகழ்கின்றேன் தெய்வம் யாரும் நினைக்கக்கூடாதுங்க. இதை நான் பல முறை பல மேடையில பேசியிருக்கேன். ஆனா இன்னைக்கு ஏன் பேச வேண்டிய அவசியம் இருக்குன்னா, மூப்பனார் ஐயா கனவு கண்ட தமிழகத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஆறு இரண்டிலும் உருவாக்குவதற்கான ஒரு பெரிய இணைப்பு பாலத்தை ஐயா அவர்கள் என்று அதற்கான அடிக்கல் நாட்டியிருக்கின்றார். அந்த இணைப்பு பாலத்திற்கான அடிக்கல் இன்னைக்கு நாட்டப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இது நிச்சயமாக பிரதிபலிக்கும் என்கின்ற நம்பிக்கை முழுமையாக எனக்கு இருக்கு. அதனால் ஐயா ஜி கே வாசன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்து, எப்பொழுதுமே மோடி அவர்கள் தமிழகத்தில் கேட்கக்கூடிய ஒரு தலைவர் how are you Vasanji அப்படிம்பார். இது எப்பொழுதும் பாராளுமன்றத்திலிருந்து தமிழக மண்ணில் எப்பொழுதும் உரைக்கக்கூடிய ஒரு குரல். அதே நேரத்தில் இரண்டு மூன்று விஷயங்களும் இந்த நேரத்தில் நான் தெளிவுபடுத்த வேண்டும் என்று விரும்புகின்றேன். எனக்கு பக்கத்தில் பாருங்க, ஐயா முன்னாவர் பாஷா அவங்க பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிறாங்க.
ஐயா அப்பாஸ் அந்த பக்கம் உட்கார்ந்துருக்காங்க, அண்ணன் லூயிஸ் அவர்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க. எல்லா தரப்பட்ட மதத்திலிருந்து எல்லோரும் பிஜு அண்ணன் உட்கார்ந்துருக்கிறாங்க, விடியல் சேகர் அண்ணன் கண்டிப்பா உட்கார்ந்துருக்கிறாங்க, சக்தி வடிவேல் அண்ணன் இருக்கிறாங்க, மூத்த தலைவர்கள் எல்லோரும் இருக்கிறாங்க.
பிஜு பிஜு இருக்காரு, பிஜு விடியல் சக்தி வடிவேல். ம் போதும்.
உங்களுக்கு தெரியும், மோடி ஐயாவுடைய கொள்கை என்னன்னா, எல்லோருக்குமான எல்லோரோடு சேர்ந்து ஒரு வளமான இந்தியாவை, அற்புதமான தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கொள்கை முழக்கம். அதை பத்தாண்டு காலமாக மிகச் சிறப்பாக அதை செய்திருக்கின்றோம். எந்தவித பாரபட்சம் இல்லாமல் இந்திய மக்கள் நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி பேர்த்தையும் நம்மோடு மோடியை எடுத்துட்டு போறார். இதனால் எங்களுக்கு பெரிய நம்பிக்கை இருக்கு. நீங்க எல்லோரும் நம்மோடு இணைந்து ஒரு அற்புதமான இந்தியாவை உருவாக்குவதற்கு நாம் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். நம் மீது சொல்லக்கூடிய தமிழகத்தில் குறிப்பாக எதிர்க்கட்சி நண்பர்கள் வைக்கக்கூடிய எல்லா பொய் குற்றச்சாட்டுகளும் வருகின்ற காலத்துல காணாமல் போகும். பாரதிய ஜனதா கட்சி இவர்களுக்கு எதிரான கட்சி, அது அரசியல்ல பேச தெரியாதவர்கள் ஒரு பிம்பத்தை உருவாக்கின்றார்கள். இந்த தேர்தலில் அதுவும் உடையும். பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சிக்கான கட்சி என்கின்ற எங்களுடைய முழக்கம் இந்த தேர்தலில் இன்னும் உறுதியாக நிற்கும். ஆனால் சகோதர சகோதரிகளே, நம்முடைய அண்ணன் ஜி கே வாசன் அவர்கள், அவருடைய அனுபவம், அவருடைய வழிநடத்தல் அடுத்த நூறு நாட்களுக்கு குறிப்பாக தமிழகத்திற்கு மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அண்ணன் ஜி கே வாசன் அவர்களுடைய வழிநடத்தல் என்பது எல்லா தலைவர்களையும் நம்மோடு ஒருங்கிணைத்து பிரதமர் அவர்கள் விரும்பக்கூடிய ஒரு உறுதியான கட்டமைப்பான இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஒன்பது மிக முக்கியமான காலகட்டம் அது. அதற்கெல்லாம் அண்ணன் வாசன் அவர்களுடைய அணுகுமுறை, அவருடைய கூட இருந்து அவர் சொல்லக்கூடிய ஆலோசனைகள் நிச்சயமாக எங்களுக்கு இருக்கும் என்று சொல்லி, மறுபடியும் தமிழ் மாநில காங்கிரஸ் இந்த அற்புதமான கட்சி, நமக்கு தெரியும் தமிழ் மண்ணிலே தனித்து நிற்கக்கூடிய ஒரு கட்சி, பாரம்பரியம் மிக்கவர்கள், உண்மையான அந்த காலத்து காங்கிரஸ் நண்பர்கள், நேர்மையாக இருக்கக்கூடியவர்கள். இன்னைக்கு ஒரு கிராமத்துக்கு போய் தமாக என்று சொன்னால் ஒரு தனி பெருமை அந்த கட்சிக்கு இருக்கு. அந்த அளவுக்கு அற்புதமான மனிதர்கள் இந்த கட்சியில் இருக்கிறாங்க. ஆனால் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த உங்களுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, அடுத்த நூறு நாட்கள்ல அண்ணன் வாசன் அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் நிச்சயமாக ஒரு வலிமையான வளமான கூட்டணி தமிழகத்துல கால் பதித்து ஐயா ஜி கே மூப்பனார் அவருடைய கனவு தமிழக மண்ணிலே நிச்சயமாக அது நடந்தே தீரும் என்று உறுதியாக நான் கூறுகின்றேன். வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கும் நம்முடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் தொண்டர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சார், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி இப்ப அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. வேற எந்தெந்த கட்சிகளோட தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு? பேச்சுவார்த்தை எந்தெந்த கட்சிகளோட நடத்திட்டு இருக்கீங்க சார்?
ஆனால் தமிழ் மாநில காங்கிரஸ் அண்ணன் ஜி கே வாசன் ஐயா அவர்கள் எப்பொழுதும் மோடி ஐயா கூட தான் இருந்திருக்கிறாங்க. அதனால் நீங்கள் இன்னைக்கு புதுசாக வந்து அதை பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆரம்ப நாள்ல இன்னைக்கு வரைக்கும் தமிழகத்தில் குறிப்பாக மோடி ஐயாவுக்கு ஆதரவாக ஒரு குரல் இருக்கு. ஏன்னா பாராளுமன்றத்தில் ஐயா இருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு பகுதியை மட்டும்தான் பார்க்குறீங்க. இன்னைக்கு பத்திரிகைக்கு முன்பு என்ன பேசுகிறோம் அப்படின்னு. மோடி ஐயாவுக்கும் ஜி கே வாசன் ஐயாவுக்கும் இருக்கக்கூடிய நட்பு என்பது அது ஒரு தனிப்பட்ட முறையில் அது ஒரு அது ஒரு அது ஒரு பந்தம்னு சொல்லணும். நான் அந்த அளவுக்கு எனக்கு தெரியும். அதனால் எப்பொழுதுமே வாசன் ஐயாவை பொறுத்தவரை இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டிங்கில் சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். எப்பொழுதும் அவர்கள் மோடி ஐயாவை விட்டு எங்கேயும் சென்றதில்லை. அவர் முயற்சி வேற. இத்தனை காலமாக ஐயா வாசன் அவர்கள் எடுத்த முயற்சி வேறு விதமான முயற்சி. அதை நான் சொல்ல விரும்பல. அது வாசன் ஐயா அவருடைய மனதிற்கு என்ன சரின்னு பட்டுச்சோ அதற்கான முயற்சியை ஒரு ஆறு ஏழு மாதமாக எடுத்தாங்க, முழு மனசோடு எடுத்தாங்க. அது வாசன் ஐயா அவர்கள் பேசியிருப்பாங்க, அதற்கு முன்பு ப்ரெஸ் மீட்டில் பேசியிருப்பாங்க. அதனால் வாசன் ஐயா அவர்கள் எப்பொழுதுமே மோடியை விட்டு வெளியே போகல, மோடி ஐயாவோட தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த நிகழ்வும் அதை உறுதிப்படுத்துது.
சார், தேமுதிக தேமுதிக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அதே போல திரு ஓ பன்னீர்செல்வம் தரப்பு, இவங்க எல்லாம் உங்ககிட்ட பேசிட்டு இருக்காங்களா?
சில கட்சிகள் சில
அண்ணா நீங்கள் பாருங்கள், நாளைக்கு நம்முடைய பிரதமரனுடைய நிகழ்வு இருக்குது பல்லடத்தில்.
யாராவது?
ஐயா வாசன் அவர்கள் முத்தாய்ப்பாக அந்த நிகழ்வு நிகழ்ச்சியில் நாளைக்கு பங்கேற்கிறாங்க. நம்முடைய தலைவர் அண்ணா தேவநாதன் யாதவ் அண்ணன் இங்கே இருக்கிறாங்க. எல்லா தலைவரும் நாளைக்கு பங்கேற்க போகிறாங்க, நீங்கள் பார்ப்பீங்கண்ணா. ஆனால் வரி காலம் பதில் சொல்லும். இன்னும் ஒரு என்ன எலெக்ஷனுக்கு டைம் இருக்குங்கன்னா we are still early. March உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரதமருக்கு அஃபீஷியல் ப்ரோக்ராமே மார்ச் முதல் வாரத்தில் தமிழகத்திற்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால் பொறுத்திருந்து பாருங்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வாசன் ஐயா அவர்களுடைய ஆலோசனைன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கேன். அந்த வார்த்தையை நான் சாதாரணமாக பயன்படுத்தலைங்கன்னா வாய்க்கு வந்ததை நான் பேசலை, ரொம்ப யோசித்து அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தியிருக்கேன். வாஸ் வாசன் ஐயாவுடைய ஆலோசனையினுடைய பேரில் அடுத்த நூறு நாட்கள் தமிழகத்தினுடைய களத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு பெரிய மாற்றத்திற்கான அடிக்கல் இன்னைக்கு நாட்டப்பட்டிருக்கிறது. இருபத்தி நான்கு இருபத்தி ஆறில் அந்த தாக்கத்தை பார்ப்பீங்க.
சார், இந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சார் வந்து பிரஸ் மீட் பண்ணாங்க. அப்போ அவர் கேள்வி கேட்டிருந்தார். அதாவது இரு பெரும் திராவிட கட்சிகள் தலைமையிலான கூட்டணியை எதிர்த்து பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டுல சக்சீட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நம்புறீங்களா நீங்க?
ஐயா, இதற்கு முன்பு தேர்தலில் பார்த்தீங்கன்னா நம்முடைய மக்கள் தலைவர் ஐயா மூப்பனார் ஐயா அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக க களமிறக்கினாங்க. தமிழகத்தில் நாம் பார்த்துருக்கோம். அன்னைக்கு கிடைத்த ஆதரவை நம்ம பார்த்துருக்கோம். எந்த அளவுக்கு ஆதரவு மூப்பனார் ஐயா தான் வரணும் முதலமைச்சராக அப்படின்னு. ஆனால் உங்களுக்கு தெரியும், அன்னைக்கு காலகட்டம் வேறு, கட்சிகள் மாச்சு, கா காட்சிகள் மாறுச்சு, சென்ட்ரலில் வந்து ஒரு அன்ஸ்டெபிலிட்டி இருந்துச்சு. அதன் பிறகு மூப்பனார் ஐயாவுக்கு இரண்டாவது முறையாக ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, இந்தியாவினுடைய பிரதமராக வரக்கூடிய வாய்ப்பு. இது வந்து நம்முடைய இந்தியன் ஹிஸ்டரியில், பொலிட்டிக்கல் ஹிஸ்டரியில் ஒரு டார்க் சாப்டராக எப்பொழுதுமே நான் பேசுவாங்கண்ணா. எல்லா கதவும் திறந்தும் எல்லா தலைவர்களும் ஆதரவாக நின்றும், ஆனால் ஒரு சதி திட்டத்தால் அன்னைக்கு மூப்பனார் ஐயா அவர்கள் இந்தியாவினுடைய பிரதமராக பொறுப்பேற்க முடியவில்லை. ஒருவேளை பொறுப்பேற்றிருந்தா இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சொல்லுவோம், maybe the best prime minister India had அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்தியிருக்கோம். ஏன்னா மூப்பனார் ஐயாவுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காதனால இந்தியா மூப்பனார் ஐயாவை பார்க்கல. அதனால் இன்னைக்கு எடுத்திருக்கக்கூடிய முடிவு, தமிழகத்தில் ஒரு புதுவிதமான அரசியலை வாசனையா விரும்புகிறாங்க. அதற்கும் அவர் யாருமே யாரு மேலே கோவப்பட்டு பேசுகிற ஆள் இல்லை. வாசனையாவுடைய சுபாவம் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். யாரெல்லாம் கூட பழகி இருக்கிறோமோ ஒரு கடுஞ்சொல் பயன்படுத்தாமல் ஒரு இனிமையான ஒரு மனிதர் ஐயா. இன்னைக்கு மோடி அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்த நீங்கள் நல்லா கவனிங்கன்னா, இன்னைக்கு இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ன, மோடி ஐயா மூன்றாவது முறை வரணும், நானூறு எம்பிக்களை தாண்டி வரணும். அந்த சரித்திர தவறை தமிழகத்திலிருந்து செய்யக்கூடாதுன்னு ஐயா வாசன் அவங்க விரும்புகிறாங்க. மோடி அவர்களுடைய தேர்தல் இந்தியா முழுவதுமே மோடி வர்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மோடி ஐயா தமிழகத்திலிருந்தும் பெரிய அளவில் எம்பிக்கள் அனுப்பணும்னு வாசன் ஐயா விரும்புகிறாங்க. அதற்காக அந்த முடிவு எடுத்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் கடுஞ்சொல் பேசாத வாசனையா எந்த தலைவர்களை பற்றி எதுவும் பேச போறதில்லை. முயற்சி எடுத்தாங்க. அவருடைய அரசியல் கண்ணோட்டம் வித்தியாசமான கண்ணோட்டம். தமிழகத்தில் எப்படி இருக்கணும், முப்பத்தி ஒன்பது சீட்டில் மூன்று அணியா இரண்டு அணியா எல்லாம் பேச்சு கொடுத்தாங்க. மேலே டெல்லியிலையும் நம்முடைய தலைவர்களை சந்திச்சு பேசினாங்க. எல்லாமே வாசனையா பேசிவிட்டு இறுதி முடிவு. அதே நேரத்தில் என்னோட முடிவை நீங்கள் கேட்டிருக்கீங்க. நானும் ஆறு மாத காலமாக மாற்று அரசியல் பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வாசனையா இதனுடைய முடிவு என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் இமீடியட்டான ரிசல்ட் அதில் இருக்கும். நீங்கள் பாருங்க.
சார், இப்ப இருபத்தி நாலு தேர்தல்
நான் ஏன் சார் பாஜக தலைவர் சொன்னதுக்கும் நீங்கள் என்கிட்ட கேட்டப்ப நான் பதில் சொன்னதுக்கும் ninety nine point nine percent ஒன்று தானே? ரைட் ரைட், அது போதும்.
ஏன்னா ஆலோசனை அவர்கிட்ட எடுக்கிறதுனால என்னுடைய பதில் அது.
நான் இல்லை இல்லை நீங்கள் பேசினப்ப அவருக்கு இல்லை, பக்கத்தில் அவங்க பக்கத்தில் இல்லை, நானாக தான் சொன்னேன்.
இல்ல, அதனாலதான் அந்த கேள்வியை கேட்டிருந்தேன்.
Right right right.
நான் அவர்கிட்ட தான் ஆலோசனை இருக்கிறனால எண்பதுல எதுவும் மாற்றம் இருக்காதுங்க. நான் அதே தான் இருக்கும்.
இருபத்தி நாலுக்கு சார்
அண்ணே பாருங்கண்ணே, இன்னைக்கு அண்ணன் இங்கே வர்றாங்கன்னா ஒரு மாறுபட்ட அரசியல்வாதி. ஜி கே வாசனை டெல்லிக்கு போயோ அல்லது டெல்லியில் இருக்கக்கூடிய தலைவர்களை இல்லத்துக்கு அழைத்தோ கூட்டணி உடன்படிக்கை எனக்கு ஏற்படணும், எனக்கு எந்த சீட்டு கொடுப்பீங்க கேட்க மாட்டார். அவருடைய தன்மையே அது கிடையாது. ஒரு கொள்கை விஷயத்துல கட்சி நடத்தக்கூடிய தலைவர் பேரம் பேச மாட்டார். இன்னைக்கு ஜி கே வாசனுடைய தமிழக அரசியல்ல தனித்தன்மை என்னன்னா, நீங்களாம் டிவியில போடுறீங்க, திமுக கட்சியும் இவர்களும் மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தை உடன்படிக்கை எட்டியதா, நாளை எட்டப்படுகிறதா? ஆனா இவங்க எல்லாருமே கொள்கை ரீதியாக அரசியல் செய்யறவங்க, நேர்மையான அரசியல் களத்தில் இருக்கிறவங்க. இவங்களுக்கெல்லாம் வியாபாரம் பண்ண தெரியாது, பேச தெரியாது, அரசியல் களத்தை நேர்மையாக அணுக மட்டும்தான் தெரியும். அதனால தான் இந்த சந்திப்பே ஒரு வித்தியாசமான சந்திப்பு. இப்ப வாசன் ஐயா கிட்ட அண்ணா நீங்க எங்க போட்டிடுவீங்க, அல்லது என்கிட்ட அண்ணா நீங்க எங்க போட்டிடுவீங்க, ரெண்டு பேத்துக்குமே தெரியாது. அது முடிவெடுப்பாங்க. வாசன் ஐயா அவர்கள் இன்னைக்கு நேர்பட பேசியிருக்கிறாங்க, கூட்டணிக்குள்ள வந்திருக்கிறாங்க. நான் ஏற்கனவே ஒரு வாழ் வார்த்தையை பயன்படுத்தியிருக்கேன், வழி நடத்துவார்கள், ஆலோசனை கொடுப்பார்கள். ஒரு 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 வார்த்தையை நான் சாதாரணமாக பயன்படுத்தலைங்க. அதனால் நீங்க யோசிச்சு பாருங்க, இதற்கான பதில் வருகின்ற காலத்துல நிச்சயமா இருக்கும்.
சார், இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து அதிமுக பிரிந்து போறதா தீர்க்கமான ஒரு முடிவு அறிவிச்சிருக்காங்க இல்லையா? சோ வரக்கூடிய தேர்தல் அதிமுகவிற்கு பின்னடைவா இருக்கும்னு எடுத்துக்கலாமா?
அண்ணா, இன்னொரு கட்சியை பற்றி நான் பேசுவது நாகரிகமாக இருக்காதுங்கண்ணா. இன்னைக்கு நம்முடைய நம்முடைய நோக்கம் எல்லாம் நம்முடைய கூட்டணியை பலப்படுத்தணும், நம்முடைய கூட்டணி அதிக இடத்துல வெற்றி பெறணும்.
கூட்டணி விட்டு பிரிந்து போனதுனால கேட்கறேன்
ஏன்னா ஜி கே வாசன் அண்ணன் மாதிரி நான் சில இடத்துல அதே அணுகுமுறை எனக்கு இல்லை, சில இடத்துல கடுஞ்சொல் அண்ணாமலை பயன்படுத்துகிறார் அப்படின்னு இருந்தாலும் கூடங்கன்னா அடிப்படையில் ஐயாவுனுடைய விஷயம் என்னன்னா நம்முடைய கூட்டணியை பலப்படுத்துவோம், நம்ம வந்து ஒரு ஃபோர்ஸாக இருப்போம், நாம் இங்கிருந்து எம்பிக்களை கொடுப்போம். ஒரு கட்சி வளர்வதும் தேய்வதும் அந்தந்த கட்சிக்கு விட்டது. அதை பற்றி நான் இங்கே கருத்து சொன்னால் அது சரியா இருக்காதுங்க.
சார்.
சார், தேசிய ஜனநாயக
இப்ப
சார், ஏன் சார்
கூட்டணி வந்து தேசிய
இப்ப வாசன் சார் கிட்ட பேசும்போது
ஸ்டாலின் உங்கள் கோட்டா ஓவர் அங்கே
சார் சார் தேசிய ஜனநாயக கூட்டணி சார் தேசிய ஜனநாயக கூட்டணி
இப்போ வாசன் சார் பேசும்போது என்ன சொன்னாருன்னா,
ஸ்டாலின் ஐயா அன்னைக்கு ஒரு முடிவில் தான் வந்திருக்காரு, சீனியர் ஜேர்னலிஸ்ட்.
சார் அதுல சார் தேசிய ஜனநாயக சார் தேசிய ஜனநாயக கூட்டணி யாருக்கு யாரை எதிர்த்து இந்த தேர்தலில் தமிழ்நாட்டுல வாக்கு
அது காலையில் சூடாக காஃபி கொடுத்தாச்சு உங்களுக்கு.
அண்ணே அண்ணா இங்கே பாருங்க, அண்ணே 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 இல்லை அண்ணே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அண்ணா இருங்க, அண்ணா இருங்க இருங்க அண்ணா அண்ணா இது ஈஸியான ஆன்சர், இது ஆர்குமெண்ட் இல்லை, ரொம்ப easy answer.
ஏன்னா சார் திமுக எதிர்த்து நீங்க ஆல்ரெடி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க மாற்று அரசியலை வந்து பண்ண போறேன்னு சொல்றீங்க சார். அப்ப அதிமுக
Twenty twenty four election வந்துண்ணே bro incumbency election. அதாவது பத்து ஆண்டுகள் மோடி ஐயா இருக்கிறாங்க. முதல் முறையாக நாங்கள் வாய்ப்பு கேட்கல. பத்து ஆண்டுகளாக இருக்கிற மோடி ஐயாவுக்கு மூன்றாவது முறையாக வாய்ப்பு கேட்குறோம். நல்லா கவனிச்சுக்கங்கண்ணே. ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தல் பிரச்சாரம் வேறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் பிரச்சாரம் வேறு. இப்போ வாசன் ஐயா பேச போகிறது, நான் பேச போகிறது, தேவநாதன் அண்ணன், அரவிந்த் மேனன்ஜி, எல்லாரும், விடியல் சேகர் அண்ணன் இருக்காங்க, பாஷா ஐயா இருக்காங்க, எல்லாரும் பேச போகிறது, வடிவேல் ஐயா இருக்காங்க, எல்லாரும் பேச போகிறது மோடி ஐயாவுக்கு மறுபடியும் கண்டினியூட்டி ஆஃப் கவர்மெண்ட். பத்தாண்டுகள் இருந்திருக்கிறாங்க, ப்ரோ இன்குபென்சி, இன்னும் ஐந்தாண்டுகள் இது. ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பாருங்க, திமுக அவர்களுடைய சாதனையை சொல்லி ஓட்டு கேட்கல. கடந்த ஆறு மாத காலமாக ஒரு பத்திரிகையோ டிவியோ திமுக பேசுறதை பார்த்தீங்கன்னா, நாங்க இதை செஞ்சிருக்கோம், முப்பத்தி மூணு மாசமா அதை பண்ணியிருக்கோம், இந்த வாக்குறுதியை நிறைவேற்ற. It's not positive politics. அவங்க பேசுறதெல்லாம் நெகட்டிவா இருக்கிறனால நாங்கள் பதில் சொல்றோம். அவங்க பேசுவது அனைத்தும் போய் நெகட்டிவா இருக்கிறனால பதில் சொல்றோம். ஆனா எங்களை பொறுத்தவரை மோடி ஐயா செய்திருக்கக்கூடிய சாதனையை பட்டியலிடுறோம், உங்க முன்னாடி வைக்கிறோம். திமுக சொல்லக்கூடிய பொய்களை தோலுரித்து காட்டுறோம். முப்பத்தி மூன்று மாதமாக தமிழக அரசியல் களத்தை உங்க முன்னாடி வைக்கிறோம். We are doing positive politics, pro incumbency government. பத்தாண்டுகள் வேலை செய்திருக்கின்றோம், அதனுடைய சாட்சியாக ஒரு வாய்ப்பு கேட்கிறோம்.
சார் மாற்று அரசியல் நீங்க சொல்லும் போது
உங்ககிட்ட ஒரு கேள்வி. ஒரு மாசம் முன்னாடி செய்தியாளர் சந்திப்புல நீங்க சொல்லியிருந்தீங்க, எஸ்சி எஸ்டி மக்கள் சிறுபான்மையினருக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் உறுதுணையா இருக்கும்னு சொல்லிட்டு. இப்பவும் அந்த உறுதியை உங்களால வந்து கட்டாயம்.
ஆமாம், நான் அதுக்கு ஒரே ஒரு பதில் தெளிவாக சொல்லிடுறேன். அந்த பதில் தான் Mister Annamalai also will have, will not have a difference. இன்றைக்கு எவ்வளோ கோடி பேருக்கு அந்த கோவிட்டுக்கு அப்புறம் ஃப்ரீ ஃபுட்டு கொடுக்குறோம்? எவ்வளோ கோடி பேருக்கு?
எண்பது கோடி பேர் சார்.
எண்பது கோடி பேருக்கு ஃப்ரீ ஃபுட் இன்றைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து. Swachh Bharat scheme, road, rail, airways, gas connection, Mudra loan, இதெல்லாம் ஃபார் எக்ஸாம்பிள் தான் நான் சொல்கிறேன், பட்டியலிட்டுட்டே போகலாம். இவைகளெல்லாம் யாருக்கு? இந்திய மக்களுக்கு. இந்திய மக்கள் என்றால் இந்து, கிறிஸ்டியன், இஸ்லாமியர்கள், புத்திஸ்ட், பார்சி, ஜூ. யாரையுமே பிரதமர் மோடி அவர்கள் வித்தியாசப்படுத்தி பார்த்து திட்டங்கள் கொடுப்பது கிடையாது. இதுவே இதற்கு எடுத்துக்காட்டு. நாம் புரிந்து கொள்வதிலே இருக்கிறது. எல்லோரும் சகோதர சகோதரிகளாகவே இருக்கிறோம். அந்த கட்டமைப்பு வலுப்படும்.
சார், தமிழ் மாநில காங்கிரஸுடனான கூட்டணியை வந்து உறுதி பண்ணிட்டோம். தொடர்ந்து உங்க கூட்டணியில தான் இருக்குன்னு சொல்ற ஓபிஎஸ் அவர்களோட கூட்டணி என்னைக்கு உறுதி பண்ணுறதா?
அண்ணா நீங்கள் அண்ணா அண்ணா எல்லோரும் நல்லவர்கள், எல்லோரும் ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒரு நேர்கோட்டு பாதையில் வர்றாங்க. நீங்கள் ஓபிஎஸ் அண்ணா பேச்சு, டிடிவி அண்ணா பேச்செல்லாம் நீங்கள் கவனிச்சிங்க. தேனியில் ரெண்டு பேர் பேசுனாங்கன்னா, ஆனால் எங்களை பொறுத்தவரை நான் முதல்ல இருந்து சொல்கிறேன்னா, ஒரு கூட்டணிக்கு ஒரு காந்தம், ஒரு கூட்டணிக்கு ஒரு குளு, கூட்டணிக்கு ஒரு கோந்து இருக்கணும். Somebody was to stick it, ஒரு அலையன்ஸ். அதனால தான் நான் பேசும்பொழுது எந்த வார்த்தையும் நான் சாதாரணமாக பயன்படுத்தலைங்க. நான் முதல் அடி எடுத்து வைத்திருக்கின்றார் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினேன். ஐயா வந்து ஆலோசனை கொடுக்க போறாங்க அடுத்த நூறு நாட்கள்னு வார்த்தையை பயன்படுத்தினேன். எனக்கு யார் இதை ஹோல்டு பண்ண போறாங்கன்னா, who will hold it? Vasan ஐயாவை பொறுத்தவரை அரசியல் அனுபவம் இருக்கக்கூடிய, பாரம்பரியமான அரசியல் குடும்பத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய, ஒரு அற்புதமான கட்சி நடத்தக்கூடிய, டெல்லியிலே பிரதமர் அவர்களுக்கும் அமித்ஷாஜி அவர்களுக்கும் நட்டாஜி அவர்களுக்கும் ஒரு சிறந்த நண்பராக இருக்கக்கூடிய, எதா இருந்தாலும் ஒரு ஃபோன் எடுத்து பிரதமர்கிட்ட இரண்டு நிமிஷத்துல பேசக்கூடிய ஒரு வல்லமை இருக்கக்கூடிய வாசன் ஐயா வச்சு நான் அதை பேசுறேன்.
ஒரே ஒரு குட்டி கரெக்ஷன், நண்பருக்கு பதிலாக நலன் விரும்பி,
நலன் விரும்பி, நலன் விரும்பி ஐயா சொன்ன அதே வார்த்தையை நலன் விரும்பின்னு பயன்படுத்துறேன்.
வித் ரெஸ்பெக்ட்ஸ் ஃபார் தம். அவங்களும்
ஆனால் நீங்க பாருங்கன்னா, காத்திருந்து பாருங்கள், நாட்கள் இருக்கிறது. அக்காவுடைய கேள்விக்கு நான் ஐயாவுடைய அனுமதியோடு ஒரே ஒரு பதில் சொல்லிக்கிறேன். Minority, majority, S C S T சகோதர சகோதரிகள், இப்போ நீங்க பாருங்க மேடம், இப்ப இந்த பிம்பம் உடைக்கப்படும் நான் சொன்னேங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மீது வைக்கப்படுகின்ற கடைசி குற்றச்சாட்டு தமிழகத்துல இவர்கள் இவர்களுக்கு எதிரானவர்கள், இவர்கள் இவர்களுக்கு எதிரானவர்கள், இது ரெண்டு வச்சுதான் அரசியல் ஓட்டிட்டு இருக்காங்க. அது எல்லாம் இந்த தேர்தலில் உடையுங்க. ஏன் உறுதியாக சொல்லுகின்றேன் என்றால், ஐயா சொன்ன திட்டத்துல எண்பத்தி ஏழு சதவீத இந்துக்கள் இருக்காங்க இந்தியாவில் வந்து பாப்புலேஷன், பதிமூன்று சதவீதம் நம்முடைய மற்ற மதத்தை சார்ந்த சகோதர சகோதரி இருக்கிறாங்க. ஒரு ஒரு ஸ்கீம் எடுத்து பாருங்க, நான் பட்டியலிட்டு பல இடத்துல பேசுறேன். உதாரணத்துக்கு பிரதமரனுடைய ஆவாஸ் யோஜனா முப்பது சதவீதத்திற்கு மேல மைனாரிட்டி அவங்களுக்கு போதும். மைனாரிட்டினா இந்தியாவை பொறுத்தவரை இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், ஜெயின், எல்லா கம்யூனிட்டி மைனாரிட்டி. ஸோ பாப்புலேஷனை விட டிஸ்ப்ரொபோர்ஷனேட்டா மைனாரிட்டி சகோதர சகோதரிகளுக்கு ஆவாஸ் யோஜனா ஸ்கீம் போகுது. ஏன்னா இத்தனை காலமா மைனாரிட்டி மெஜாரிட்டின்னு பேசி இஸ்லாமியர் நண்பர்களை சகோதரர்களை ஏழ்மையில வச்சதுதான் காங்கிரசினுடைய அறுபது ஆண்டு கால மத்திய அரசியல். அதை சச்சார் கமிட்டி ரிப்போர்ட்ல மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க.
சுதந்திரம் கிடைத்து இத்தனை காலமாக மைனாரிட்டி மெஜாரிட்டின்னு பேசின பல அரசுகள் கோடிட்டு பார்க்கும் பொழுது அடிப்படையில் ஒரு ஹிந்துல குடும்பத்தில் பிறந்த ஒரு சகோதரன் சகோதரி ஏழ்மை குறைவாகவும் இஸ்லாம்ல ஏழ்மை அதிகமாக இருக்குன்னா சச்சார் கமிட்டி மன்மோகன் சிங் கொண்டு வந்தார். அதை நிவர்த்தி பண்றது நாங்க. மைனாரிட்டி கான்சன்ட்ரேட்டட் கிளஸ்டர்னு எம்சிசி திட்டத்தில் எங்கே இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்குன்னு சிறப்பு திட்டம். அதே போல ஸ்காலர்ஷிப் சிறப்பு திட்டம். அதே போல அவாஸ் யோஜனால பாப்புலேஷனை விட அதிகமாக மைனாரிட்டி சமுதாயத்துக்கு போகுது. ஆனால் நாங்கள் டேட்டா வச்சு பேசுகிறோம் மேடம். தமிழ்நாட்டு அரசியலில் பொய் சொல்கிறாங்க, நம்ம டேட்டா வச்சு ஆர்கியூ பண்ணுறோம். டிஸ்கிரிமினேஷன் எங்கேயுமே இல்லைங்களே. பிரதமர் அவர்கள் டிஸ்கிரிமினேஷன் பண்ணுற ஆளே இல்லையே. எனக்கு உலகத்தில் பிரதமர் அவருக்கு பத்தொன்பது பட்டங்கள் கிடைத்திருக்கு. பதினான்கு நாடுகள் உயர்ந்த விருது, ஐந்து அமைப்புகள் உயர்ந்த விருது, ஐந்து நாடுகள் இஸ்லாமிய நாடுகள். பிரதமர் யுஏஇக்கு போறாங்க. யுஏஇல இல்லாத ஒரு திட்டத்தை ஆனால் இங்க இருக்கக்கூடிய நம்முடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், நம்முடைய நண்பர்கள் பண்றாங்க. வெரி ஹார்டு கோர் சட்டங்கள் அங்க இருக்கு. அதனுடைய எமிரேட் சொல்றாங்க, மோடி அவர்களுக்கு யுஏஇ வந்து செகண்ட் ஹோம், இரண்டாவது வீடு அவர்களுக்கு, எப்ப வேணாலும் மோடி வரலாம். அங்க யுஏஇ அரசு நிலத்தை கொடுத்து இந்து கோயில் கட்டுறாங்க. யுஏஇ அரசு வர்றாங்க. ஏன்னா அவர்களுக்கும் தெரியும் இந்தியாவில் டிஸ்கிரிமினேஷன் இல்லை, எல்லா மதமும் சமமாக நம்முடைய ஆட்சியில் நடத்தப்படுறதுனால தான் இன்னைக்கு ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரியா இருக்கட்டும், மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியா இருக்கட்டும், பிரதமருக்கு உயர்ந்த விருது கொடுக்குறாங்க. அதனால எனக்கு நம்பிக்கை இருக்கு, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை கடைசியாக தமிழ்நாட்டில் இந்த பொய்யை உடைக்கணும். அதை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் இதை உடைப்போம். அதில் எந்த மாற்று கருத்து
சரி சார், இப்ப
பாஜக சேரக்கூடியவர்கள் இன்று மாலையா இல்ல நாளைக்கு பிரைம் மினிஸ்டர்?
ஐயா. பாஜக சேரக்கூடியவங்க நீங்க பாத்தீங்கன்னா பிரதமர் முன்னாடி யாரும் சேர மாட்டாங்க. நம்ம கட்சியில் அந்த மாதிரி ஒரு பண்பு இல்லைங்கன்னா பிரதமர் முன்பு யாரும் நம்முடைய கட்சியில இணைவது கிடையாது. இணைந்தவர்கள் பிரதமரை பார்க்கலாம். நீங்க பாத்தீங்க டெல்லியில புதுடெல்லி கட்சி அலுவலகத்தில் நிறைய பேர் இணைஞ்சாங்க. இன்னைக்கு நாளைக்கு வேறு வேறு இடத்துல நீங்க பார்ப்பீங்க. பிரதமரை அவர்கள் வந்து சந்திப்பார்கள், பிரதமருடைய ஆலோசனையை பெறுவார்கள், பிரதமர் அவர்களை வாழ்த்துவார்கள். கட்சி மேடையில இணைப்பு விழா பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாரம்பரியத்தில் இல்லைங்க.
சரி இப்ப நீங்க உங்களுடைய பேட்டிகள் ஆகட்டும், யாத்திரை போன்ற பிரச்சாரங்கள் ஆகட்டும், திமுக வந்து கடுமையா விமர்சிக்கிற அளவுக்கு இப்ப ஏடிஎம்கே வந்து உங்களுடைய அலையன்ஸ்ல இல்ல, அவங்க மீதான விமர்சனங்கள் வந்து கம்ப்ளீட்டா வந்து அவாய்ட் பண்றதுக்கான ரீசன் என்ன?
நாளைக்கு.
ஒருவேளை ஆல்ரெடி வந்து ஏடிஎம்கே வந்துட்டு உங்களுடைய அலையன்ஸ்ல இருந்த காரணமா, இல்ல பெரிய அளவுல அவங்க மீது விமர்சன பார்வை இல்லாத ஒரு ஏடிஎம்கே?
ஸ்டாலின் சார், ஸ்டாலின் சார், இந்த தேர்தல் யாருக்கான தேர்தல் சார்? திமுக என்ன சொல்றாங்க, நாங்கள் ஆட்சியில் இருக்கோம், எங்களுக்கு மோடி ஐயா வேண்டாம், எங்களுக்கு இவர் வேண்டும், நாங்கள் இந்தி கூட்டணியில் இருக்கோம், இவங்க தான் பாசிபிள் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட். அவங்களுக்குள்ள கார்கேஜி ஒருத்தர் ப்ரொபோஸ் பண்றாங்க, ராகுல் காந்தி ஐயா ஒருத்தர் சொல்றாங்க, விடுங்கண்ணே, ஒரு ஒரு கன்சென்சஸ் இல்லை. இது திமுகவுடைய வாதம். ஆட்சியில் இருக்கக்கூடிய எங்களுடைய வாதம் இல்லை, நாங்கள் அதை செஞ்சிருக்கோம், மக்கள் மன்றத்தில் வைக்கிறோம், மோடி ஐயா மூணாவது டேர்ம். இப்போ நெரேட்டிவ் பார்த்தீங்கன்னா திமுக இங்கே ஆளுகிறது, இந்தி கூட்டணியில் இருக்கிறாங்க, எங்களுடைய பிரதான எதிர்கட்சியாக இருக்கிறாங்க. அதே போல நாங்கள் ஆட்சியில் இருக்கிறோம், ரிப்போர்ட் கார்டு கொடுக்க வேண்டியது எங்கள் கடமை. பிரஸ் நண்பர்கள் கேட்பீங்க நாளைக்கு வாசனையாட்ட, ஐயா டென் இயர்ஸ் பிஜேபி இருக்காங்க, ரிப்போர்ட் கார்டு கொடுங்கன்னா ரிப்போர்ட் கார்டு கொடுக்க வேண்டியது எங்கள் கடமைங்கன்னா. கருத்தியல் அடிப்படையில் இரண்டு கட்சிகளுக்கும் தான் இங்கே மோதல் இருக்கு.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் என்பது மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சி கண்டினியூட்டி ஆஃப் கவர்மெண்ட், இங்க டிஎம்கே சொல்லக்கூடிய மாற்று வேண்டாம் என்று. இதை தவிர பாலிடிக்ஸ்ல வேற கட்சிகள் அவங்கவுங்க ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கன்னா அதற்கு பதில் சொல்ல வேண்டிய நேரம் இருக்கு. எந்த நேரத்தில் சொல்லணுமோ நிச்சயமா சொல்றோம். இடையில முக்கியமான கேள்விகளுக்கு பதில் சொல்றோம். இன்னொரு கட்சியினுடைய தலைவர் சொல்றாங்க மோடியை எதுவும் செய்யல, திமுகவை சாராத ஒரு கட்சி சொல்லும் பொழுது பதில் சொல்றோம். அதனால் இந்த தேர்தல் எது, எதற்கான தேர்தல் என்பதிலே தெளிவாக இருக்கின்றோம்.
ஏன் சார்?
தலைமையிலான கூட்டணியில இப்ப தொகுதி ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிட்டு இருக்கு. இங்க இன்னும் ஆஹ், கூட்டணியே இன்னும் இறுதி செய்யப்படாத சூழல் இருக்கு. எந்தெந்த கட்சிகள் வராங்க, இது ஒரு செட்பேக்கா பாக்குறேன்.
மேடம் மேடம் கூட்டணி அவங்க தொகுதி வந்து அவங்க ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, ஐயுஎம்எல் கொடுத்துட்டாங்க, அல்லது கொங்கு கட்சி கொடுத்துட்டாங்க, ரெண்டு கொடுத்துட்டாங்க. அதனால என்ன மேடம், நாளை காலையில் எலெக்ஷன் நடக்க போதா, நாளைக்கு சாயந்தரம் ரிசல்ட் வரப்போதா, நாளான்னைக்கு காலையில் அவங்களாம் டெல்லி போக போகிறாங்களா, இல்லை இங்கே இருக்க போகிறாங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால் தேர்தலை பொறுத்தவரை ஒரு ஒரு கட்சிகளுக்கு ஒரு ஒரு அணுகுமுறை. ஸோ நம் கட்சியினுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய அணுகுமுறை முற்றிலும் வேறு. இது பரஸ்பரம் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில், ஒரு சகோதரத்துவம் அடிப்படையில், இந்தியா வளர வேண்டும் என்கின்ற ஒரு ஆழ்ந்த தியானத்தின் அடிப்படையில் அந்த கூட்டணி இருக்கிறதோ தவிர, அதான் சொன்னேனே, தமிழக அரசியல் கட்சியிலே வித்தியாசமான கட்சி தமாக. அண்ணன் ஏதாச்சும் ஃபோன் பண்ணாரா, வந்து பார்க்கணும்னு கேட்டாரா, எனக்கு அதை உறுதி செஞ்சா தான் நான் ஆதரவு கொடுப்பேனார்? இல்லை, இது இந்த ஆதரவு என்பது ஆள் மனதிலிருந்து கட்சி தலைவர்கள் தொண்டர்கள் மோடி ஐயாவுக்காக கொடுப்பது. ஆனால் மற்ற கட்சியினுடைய ஸ்டாண்டை பற்றி நாம் இங்கே எடுத்தோம்னாங்கன்னா எங்கள் அணுகுமுறை முற்றிலும் வேறு மேடம்.
ஏன் ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரு நிமிஷம். அவங்க சொன்னதை மட்டும் நான் ஒரே ஒரு வார்த்தை நான் சொன்னேன், just to remind me is not there. ஏன்னா நீங்கள் கேட்டப்ப மாற்றி சொல்லுவார் அவர், அதுக்காக தான் சொன்னேன். ஏன்னா பேர் இருக்கப்படி மாற்றி சொல்லிடுவார். கேளுங்க,
அண்ணா பேருனா முதல்வர் ஐயா பேரை வச்சு சொல்கிறேன், வேற எது இல்லை.
மாற்றி இது சொல்லிடக்கூடாது. நீங்கள் என்ன கேட்டதுக்கு நான் என்ன சொன்னேன்? கூட்டணி நம்பிக்கையின் அடிப்படையிலே, மரியாதையின் அடிப்படையிலே, நிபந்தனைகளுடைய அடிப்படையிலே அல்ல. அதை திருப்பி சொல்றேன், அவ்வளோதான்.
கரெக்ட்.
நான் அப்போ சொன்னதை இப்போ சொல்கிறேன், இப்போ இதுக்காக சொல்ல. ரெண்டாவதுமா, ஏம்மா, நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களும் மரியாதைக்குரிய அரவிந்த் மேனன் அவர்களும் இங்கே இருக்கிறாங்க.
அரவிந்த் மேனன்
நாளைக்கு பல்லடத்தில் நம்முடைய பாரத பிரதமர் ஒரு கூட்டத்துக்கு லட்சக்கணக்கானோர் திரள இருக்கிறார்கள். அவர்களுக்கு உண்மையிலேயே தலைக்கு மேல் பணி இருக்கிறது. அந்த பணியை செய்து கூட்டத்திற்கு வெற்றி மேல் வெற்றி சேர்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு அதற்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி துணை நிற்கும் என்று கூறி.
இதை மட்டும் ஒன்று பேசிடுறேங்க ஐயா. அண்ணே வரும்போது வரும் பொழுது பத்திரிகையாளர் சந்திப்பு ரொம்ப சூடாக போச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம் இருமா இருமா அரே ஒரு நிமிஷம்.
பத்திரிகையாளர் சந்திப்பு ரொம்ப சூடாக போச்சு அப்படின்னு நான் வர்றதுக்கு முன்னாடி சொன்னாங்க.
ம்
என்னுடைய ஒரே வேண்டுகோள், ஒரு தனித்தன்மையான தலைவர் ஐயாவோ ஒரு நார்மல் அரசியல்வாதி நம்ம ஆக்கக்கூடாது.
ம்
ஒரு ஸ்பெஷல் பாத்தில் ஸ்பெஷல் பர்சனாக இருக்காங்க, அதான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. அதனால் ஐயா வாசன் அவர்களும் மூப்பனார் ஐயாவுடைய புகழ் என்றும் ஓங்கி இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தமிழகம் இன்னொரு மூப்பனார் ஐயாவுக்காக தொடர்ந்து காத்து கொண்டிருக்கிறது. அது வாசன் ஐயா அந்த எடுத்த அந்த சீறி அந்த பணியில் போய் கொண்டிருக்கின்றார்கள். அதனால் பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்து, நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் தமிழகத்தில் வரத்தான் போகுது. எல்லோரும் சேர்ந்து அண்ணன் தம்பிகளாக ஜாதி மதம் எல்லாம் கடந்து மோடி ஐயாவுக்கு உறுதியான இந்தியாவிற்காக நாங்கள் பாடுபடுவோம் என்கின்ற ஒரு உத்தரவாதத்தையும் உங்கள் மூலமாக மக்களுக்கு கொடுத்தோம்.
வேணாம்.
என்ன தலைவா, உங்களுக்கு பின்னாடி என்ன நடக்குதே தெரியாது, ஏன் தலைவா கேள்வி?
சார் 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 அதெல்லாம் கேள்வி கிடையாது. இல்லை, நல்ல கேள்வி.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.